சாலா மீன், சாலா மீன், கிழங்கா மீன்.
குத்து மதிப்பு எடுத்துட்டு இருக்கிறேன், கண்ணுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
சரி சரி, போதும்.
இவ்வளோ வேஸ்ட் ஆகி இந்த வேஸ்ட் கொடுத்து நீ எப்படி சாப்பிட்டு
இங்கே இருங்க, காட்டு. மீன் ஆஞ்சி எடுத்தாச்சு, அலசிக்க வேண்டியதான். ம், போதும். எங்களுக்கு இது பூனைக்கு. ஓகே. ஆமாம், மேலே நிற்கிறாங்க பாருங்க, அங்கே காட்டு.
எப்படி எட்டி பார்க்குறேன் பாரு.
ம், சரி வாங்க போகலாம். வாங்க
ஆ, தர தர.
போங்க, போங்க.
உசுரை கொடுப்பான் அந்த மீனுக்காக.
ஆன் பண்ணி போ போ போ. தரேன் தரேன். நட நட நட. ஒருத்தன் மேலேயே இருக்கிறான். வர்றோம் போ. நட நட.
மீன் ஆயிஞ்சவங்க இவங்க தான்.
உனக்கு காக்காய்க்கு எல்லாரும் பங்கி சாப்பிடுங்க. இந்த
எல்லாம் மேலே தான் நிற்கிதுங்களா?
கவரோட வச்சுட்டு வந்துருவா.
கவரோடய வச்சிருந்தேன்.
இந்த சாமி.
எல்லாம் ஒத்துமையாக கொண்டு
சவுண்டை பத்தியா? நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூக்கம் தான் இன்னைக்கு உங்களுக்கு, எனக்கும் தான். சரி,
மீனை க்ளீன் பண்ணுறாங்கோ. இது வந்து first
சோப்பு soap soap போட்டு அலசலாமா?
so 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 பூ வராதா சொல்லிட்டு மீனை கழுவுறாங்கோ. இதாக வேறு சோப்பு போட்டு அலசு.
So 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 so
பூ வராதா? சோப்பு எப்படி?
so soap soap soap.
soap இந்த சோப்பு தூள் இங்கே இருக்கே, பக்கத்தில் எடுத்து அலசிடு வைப்போம். ஏன்னா மீன் நீங்களே சாப்பிட்றீங்க, நல்லா சுத்தம்.
அதனால தான் சொல்லுவேன்.
ஆ சரி.
எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? எப்படி மீன் ஆய்வீங்கன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். நாங்கள்லாம் இப்படி தான் மண்டையெல்லாம் அரிஞ்சிடுவோம் சுத்தமாக.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
நான் இதை மட்டும் போட போகிறேன். கத்திப்படாரு, என்ன பண்ணுறீங்க?
ம், மீனுக்கு
அது என்னது இது? சாக்லேட் பவுடரா?
தனி மிளகாத்தூள். அது பெப்பரு.
பெப்பரா?
ம்
நான் சாக்லேட் பவுடர் என்னடா வித்தியாசமாக செய்கிறா போலுன்னு நினச்சிட்டேன்.
ம்,
இது வறுக்கிறியா?
ஊற வச்சுட்டு தூங்க போகிறேன்.
ஆ, அதுக்குள்ளே நானும் ஆமாம், வறுத்து சாப்பிட்றோம்.
ஊறின பிற்பாடு பையனும் வறுத்து தின்னுடாதீங்க. எனக்கு 2 பீஸ் வைங்க வறுத்துட்டிங்கன்னா.
சரி சரி.
கஷ்டப்பட்டு ஆஞ்சிருக்கேன்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம். ஓகே, நல்லா ஊறட்டும்.
ஆ சரி சரி.
கட் பண்ணி கிழங்கு மீன் வறுக்கிறதுக்கு மத்தி மீன் குழம்பு வைக்கிறது எப்படி கண்ணாடி மாரி அலசிருக்க பார்த்தியா?
ஆ, மத்தி மீன். குழம்பு வைக்கிறதுக்கு. ஆ, ஒன்றுமே தெரியலையே, முகமே தெரியல.
பல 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 பலன்னு இருக்கா? முகம் தெரியலையா?
கண்ணாடி மாதிரி சொன்னேன்.
இங்கே உருளைக்கிழங்கு வறுத்து வச்சாச்சு உனக்கு. ஒரு ரசம் வச்சுட்டோன்னா வேலை முடிஞ்சுது.
ஆ
பழைய குழம்பு முட்டை குழம்பு இருக்குது, சோறு இருக்குது. சாப்பிட்டுட்டு சமத்தா இருங்க, நான் போய் தூங்க போகிறேன்.
சரி, Okay okay okay.
நான் தான் தூங்குற ஆள், காட்டிடு.
ம்.
நான் தூங்க மசாலாலாம் போட்டு வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு போனேன்னா தூங்கி எழுந்திரிச்சிட்டு வந்துட்டேன்னா இப்போ வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், மீன் வெந்துக்கிட்டு இருக்கு. ஒரு டைம் போட்டேன், இன்னொரு டைம் போடுவேன். வச்சுருக்கேன் பாருங்க. இந்த அடுப்பில் ஒலை வச்சு வச்சு அடுத்தது மீன் குழம்பு வைக்கணும். பாருங்க, மீன் இருக்கா, குழம்பு வைக்கணும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். மறுபடியும் போட்டுக்கலாம். இது நல்லா இது வந்து வேக வச்சு எடுத்துட்டு இதே எண்ணெயில் நான் குழம்பு வச்சுருவேங்க. அதனால தான் இதை முதல்ல பொரிச்சிக்கிறேன். ஓகே, பொரிச்சு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். மறுபடியும் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். ஓகே, வந்து அதே எண்ணெயில் வெந்தயம் போட்டுக்கலாம், செவக்கட்டுங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாங்க. இந்த கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை தான் இருக்குது, போட்டுக்கலாம். ஓகே, பச்சை மிளகா. ஓகே, நல்லா வதங்கட்டுங்க. இப்போ தக்காளி எரிஞ்சிக்கலாம். ஓகே, நல்லா வதங்கட்டும். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. புளி எடுத்துக்கலாம்.
இவ்வளோ புளி எடுத்துக்கலாம். ஓகே, புளியை போட்டு கரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் அரைச்சிக்கலாம். ஓகே, ஒரு கரண்டி குழம்புத்தூள் போட்டுக்கலாம். அதையும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்க விட்டு குழம்புத்தூள் போட்டு வதக்கிக்கலாங்க. இப்போ வந்து தேங்காய் ஊற்றிக்கலாம். வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான தண்ணி போட்டாச்சு. இப்போ வந்து உப்பு வந்து புளியில் கொஞ்சம் போட்டு கரைச்சேன். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிட்டோம். மீன் போட்டுக்கலாம். ஓகே, மீன் போட்டுக்கலாம் குழம்புல. நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. மீன் போட்டுட்டு சிம்மில் வச்சிட்டோம்னா அது பாட்டும் கொதிச்சிட்டு இருக்குங்க. மீன் கரையாமல் இருக்கும். சரியா? சிம்மிலே வச்சுட்டு மூடி வச்சிட்டோம்னு வச்சுங்க, அது பாட்டுக்கும் கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஓகே ஓகே, மீன் குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கிறது பாருங்க. சூப்பரா. அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் எடுக்கணும் மீன், கரையும் இல்லைன்னா. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இதேமாரி நீங்களும் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, மீன் வறுத்தாச்சு, கிழங்கா மீன் வறுத்தாச்சு, மீன் குழம்பு வச்சாச்சு, சோறு வடித்தாச்சு. செம்ம வாசனை தூக்குதுங்க. ஒரு பானை சோத்தையும் நானே சாப்பிட்ருவோம் போல இருக்கு. மீன் குழம்பு சமைச்சாச்சு, மத்தி மீன் குழம்பு சமைச்சாச்சு, சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். பாய்.